لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: وليسعك بيتك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்கள், முஸ்லிம்கள் இந்த உலகத்திலே வெற்றியோடு வாழ்வதற்கான வழிகளை, ஆலோசனைகளை கூறித் தருகிற வரிசையிலே ஒரு ஆலோசனை நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள்: வல்யஸஉக பைத்துக், உன்னுடைய வீடு விசாலமானதாக ஆக்கிக்கொள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். பொதுவாகவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழிகளிலே ஒரு சில நபிமொழிகள் மேலோட்டமாக பார்க்கிற போது ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு வருவதைப் போல, முன்னுக்கு பின்னு முரணாக நபி அவர்கள் பேசியிருப்பதைப் போல மேலோட்டமாக தெரியும். ஆனால் அதனுடைய ஆழ்ந்த கருத்தை, அதனுடைய முன்பின் தொடர்களை வைத்து பார்த்தால் நபிமொழிகளுக்கு மத்தியிலே எந்த முரண்பாடும் இல்லை என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். இது பெரும்பாலான நபிமொழிகளிலே பெரும்பாலான விஷயங்களை பேசியிருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளிலே மாறுபாடு இருப்பதை போன்று உணர முடியும். அந்த வரிசையில உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்த அறிவுரையில, உன்னுடைய வீட்டை நீ விசாலமாக ஆக்கிக்கொள், அப்போதுதான் முஃமின்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இதற்கு நேர் மாறாக இப்னு மாஜா ஷரீஃபிலே, அபு தாவூத் ஷரீஃப் என்ற ஹதீஸ் நூலிலே ஒரு நிகழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அறிவிக்கிறார்கள். மதினாவிலே ஒரு தடவை நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தெருவிலே சென்று கொண்டிருந்தோம். திடீரென்று பார்த்தால் ஒரு பகுதியிலே ஒரு உயரமான வீடு இருந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்திலே கேட்டார்கள், இது யாருடைய வீடு என்று கேட்டார்கள். அப்போது நாங்கள் சொன்னோம், அது இன்ன அன்சாரி சஹாபியினுடைய வீடு என்று நாங்கள் பதில் சொன்னோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை கேட்டுவிட்டு எதுவும் பேசவில்லை. அமைதியாக சென்ற வேலையை முடித்துவிட்டு நாங்கள் மஸ்ஜிதுக்கு வந்துவிட்டோம். அந்த வீட்டின் உரிமையாளருக்கு எப்படியோ இந்த செய்தி தெரிந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வீட்டை குறித்து விசாரித்திருக்கிறார்கள், அப்போது நம்முடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் செய்தி அவருக்கு கிடைத்த உடனேயே என்ன செய்தி என்று தெரிந்து கொள்வதற்காக பதட்டத்தோடு அந்த அன்சாரி சஹாபி மஸ்ஜிது நபவியை நோக்கி ஓடி வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு அங்கே வீற்றிருந்தார்கள். வந்த சஹாபி நபி அவர்களுக்கு சலாம் சொன்னார். நபி அவர்கள் பதில் சொல்லவில்லை. தன்னுடைய முகத்தை வேறு திசையின் பக்கம் திருப்பிக் கொண்டார்கள். நபி அவர்கள் எங்கு திரும்பி இருக்கிறார்களோ அங்கு இந்த அன்சாரி சஹாபி மீண்டும் வந்து நபி அவர்களுக்கு சலாம் சொன்னார். நபி அவர்கள் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக முகத்தை இன்னொரு திசையிலே திருப்பிக் கொண்டார்கள். இப்படி இரண்டு மூன்று தடவை அவர் சலாம் சொல்ல சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லாமல் இருந்த உடனேயே தன் மீது மிகவும் கோபத்தோடு கடுமையான ஏதோ எச்சரிக்கையோடு இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொண்டு அந்த சஹாபி மற்ற சஹாபாக்களிடத்திலே விசாரித்தார். என்ன நடந்தது, முழுமையாக எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போது சஹாபாக்களிலே ஒரு சிலர் சொன்னார்கள், உங்களுடைய வீடு இருக்கிற தெரு வழியாக நாங்கள் வந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டை அன்னார்ந்து பார்த்து இது யாருடைய வீடு என்று கேட்டார்கள். உங்களுடைய பெயரை சொல்லப்பட்டது, அவ்வளவுதான், மற்றபடி என்ன நடந்தது என்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது என்று சஹாபாக்கள் சொல்லிவிட்டார். அப்போது இந்த அன்சாரி சஹாபி, நம்முடைய வீடு மிக உயரமாக மிக பிரமாண்டமாக இருப்பதை பார்த்து நபி அவர்கள் வெறுத்திருக்கிறார்கள் போலும் தெரிகிறது. நபி அவர்களுடைய வெறுப்புக்கு உண்டான அந்த வீடு நமக்கு தேவையில்லை என்று நினைத்து யாரிடத்திலும் எந்த ஆலோசனையும் கேட்காமல் தன்னுடைய வீட்டை அவர் முழுவதுமாக இடித்து விட்டார். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த காரியங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு அவர் வந்தார். நபி அவர்களுக்கும் அந்த செய்தி கிடைத்திருந்தது. வந்து அவர் சலாம் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆமோதிக்கும் விதமாக பதில் சலாம் சொல்லி அவரை சந்தோஷமாக அமர வைத்தார். இந்த நிகழ்ச்சி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூதாவுத் ஷரீஃபிலே, இப்னு மாஜா ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கிறது. இதை வைத்து பார்க்கிற போது பிரம்மாண்டமாக வீடு கட்டுவது, விசாலமாக வீடு கட்டுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வெறுப்புக்குரிய செயலை போன்றல்லவா தெரிகிறது.
ஆனால் உக்பத்து இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் முஃமின்கள் வெற்றி எதிலே இருக்கிறது என்பதை சொல்கிற போது விசாலமான வீட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றல்லவா போதித்திருக்கிறார்கள். இந்த இரண்டு நபிமொழிகளும் மேலோட்டமாக பார்க்கிற போது ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு எதிரான கருத்துக்களை அல்லவா போதிக்கிறது என்பன போன்ற ஐயங்கள் இந்த நபிமொழிகளை படிப்பவருக்கும் பார்ப்பவருக்கும் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் இப்னு மாஜா ஷரீஃபிலே, அபூதாவுத் ஷரீஃபிலே வரக்கூடிய அந்த வீட்டை இடித்த நிகழ்ச்சி சம்பந்தமான சரித்திரத்திற்கு பல்வேறு விளக்கங்கள் எழுதி தரப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் வீட்டை கட்ட வேண்டும், அது பார்ப்பதற்கு வீட்டினுடைய அமைப்பிலே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், பள்ளிவாசல்களிலே, அதே போன்று பொதுவாக இருக்கக்கூடிய ஆலயங்களிலே இருப்பதை போன்று தூண்களை அமைத்து, மஸ்ஜிது நபவி போன்ற பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய இந்த குப்பா என்று சொல்கிறோம் அல்லவா, பச்சை டூம், இது போன்ற தூண்களை அமைத்து அவர் தன்னுடைய வீட்டை அமைத்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது பள்ளிவாசலா அல்லது வீடுதானா என்பன போன்ற ஐயம் மற்றவர்களுக்கு ஏற்படுமே என்ற எண்ணத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டை பார்த்து அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, வீட்டை விசாலமாக விரிவாக பரந்த விரிந்த பரப்பளவிலே கட்டிக்கொள்வது மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. ஆனால் அதுவும் கூட மிகவும் கூடுதலான ஆடம்பரம் இல்லாமல் இருக்க வேண்டும். தேவைக்கு அதிகமாக சில நேரங்களிலே அதிகமாக நம்முடைய வீடுகளுக்கு விருந்தினர்கள் வருவார்கள் என்றிருந்தாலும் கூட அவர்களுக்கும் தேவையான ஒரு சில அறைகளை நாம் கூடுதலாக கட்டிக்கொள்வதிலே தவறில்லை. நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள், விருந்தினர்கள், இதே போன்று நண்பர்கள் வருவதற்கு என்றெல்லாம் தனித்தனியாக அறைகளை ஏற்படுத்தி கொண்டது போக இன்னமும் கூடுதலாக தேவையில்லாமல் ஆண்டிலே எந்த ஒரு நாளும் அந்த பக்கமே செல்லாத அளவுக்குண்டான ரொம்பவும் விசாலமான அறைகள், புழக்கத்திலே இல்லாத அறைகள், இது போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு இடத்திலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பள்ளிவாசலுடைய உயரத்தை விட அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய வீடுகளின் உயரங்கள் கூடுதலாக இருக்கக்கூடாது என்பதும் மார்க்கம் விதித்திருக்கிற நிபந்தனையாகும். இது போன்ற கட்டுப்பாடுகளை மீறி விசாலமான வீடு என்ற பெயரிலே ஆடம்பரமான வீட்டையும் தேவைக்கு போக அதிகமான அனாவசியமான அமைப்புகளையும் கடுமையான முறையிலே தேவையில்லாத பெயிண்டிங்குகளை கூடுதலான செலவுகளில் செய்து வீண் விரயம் செய்து, அதே போன்று குப்பா போன்றவைகள் அமைத்து இது போன்ற நிலைகளிலே வீடுகள் கட்டுவதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்திருக்கிறார்கள். மதீனாவிலே அந்த தெருவிலே இருந்த அன்சாரி சஹாபியின் வீடு அப்படித்தான் இருந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் அதிருப்தி தெரிவித்தார்கள். எனவே அவரும் அதை இடித்து தன்னுடைய வீட்டை சரி செய்து கொண்டார் என்று வரலாறு நிறைவு பெறுகிறது. இதை தவிர்த்து ஆகுமான வழியிலே, அவசியமான முறையிலே, தேவையான அளவுக்கு நடுத்தரமான முறையிலே செலவு செய்து வீட்டை விசாலப்படுத்திக் கொள்வதை மார்க்கம் அனுமதிக்கிறது மட்டுமல்ல, அது வலியுறுத்தி சொல்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு நாம் சார்ந்திருக்கிற எல்லா துறைகளுக்கும் தெளிவான வழிகாட்டுதல்களை போதித்திருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் முறையாக நிறைவாக விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.